எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் மே 8ஆம் தேதியான இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றதுங்க. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டாங்கன்னே சொல்லலாங்க. மீனாட்சி திருக்கல்யாணத்தை நேரிலும் டிவியிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் நேரடியாக கண்டு மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்தாங்க. திருமண கோலத்தில் காட்சி தரும் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை அம்மனை ஏராளமான பக்தர்கள் வழிபட்டாங்கன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் இன்று மே 8ஆம் தேதி கோலாகலமாக நடைபெற்றதுங்க. இந்த ஆண்டிற்கான மதுரை சித்திரை திருவிழா ஏப்ரல் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி சிறப்பாக நடைபெற்று வருதுன்னே சொல்லலாங்க. இதில் நாள்தோறுமே காலை, மாலை மற்றும் மீனாட்சி அம்மனும் சொக்கநாதரும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வராங்கன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி நாள்தோறுமே சிவபெருமானின் ஒவ்வொரு திருவிளையாடல்களும் நிகழ்த்தி காட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியாக மே 6ஆம் தேதி மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேக விழாவும் மே 7ஆம் தேதி திக்விசய வைபவமும் நடைபெற்ற உள்ளதுங்க. மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் மே 8ஆம் தேதி காலை 7:45 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ள நடைபெற்றதாக சொல்லப்படுதுங்க. திருக்கல்யாணத்தை முன்னிட்டு சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை மற்றும் மீனாட்சி அம்மன் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சாமி பவள கனிவாய் பெருமாள் ஆகியவங்க மீனாட்சி கோவிலில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் எழுந்திருக்கிறான்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் தாலி சரடு மாற்றுறவங்களா இருந்தால் வீட்டில் இருந்து நீங்கள் மாற்றிக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தருங்க. அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்கு போய் கூட நீங்கள் இந்த தாலி சரடை நீங்கள் மாற்றிக்கலாம். சரியாக காலை 8:45 மணிக்கு மேலே சிவாசிரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்றது. மீனாட்சி அம்மனுக்கு திருமங்கல்யம் அணிவிக்கப்பட்ட போது திருக்கல்யாணத்தை காண வந்திருந்த ஏராளமான பெண்கள் வந்து தாங்களும் தாலி சரடுகளை மாற்றிக்கொண்டாங்க. மீனாட்சி அம்மனோட திருக்கல்யாண வைபவத்தை கண்டால் விரைவில் திருமணம் கூடுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி திருக்கல்யாணத்தன்னைக்கு தாங்களும் தாலி சரடுகளை மாற்றிக்கொண்டால் தன்னை போலவே மற்ற பெண்களும் அன்னை மீனாட்சி தீர்க்க சுமங்கலி வரத்தை அருள்வாழ்வு என்று நம்பிக்கையும் இருக்குன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி பக்தர்களோட பக்தி பரவசத்திற்கு இடையே திருக்கல்யாணம் நடைபெற்றது. தொடர்ந்து திருமண கோலத்தில் சுவாமியும் அம்மாளும் கோவிலை வலம் வந்தாங்கன்னே சொல்லலாம். மாலையில் பூப்பல்லாக்கு வாகனத்தில் சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வராங்கன்னே சொல்லலாங்க. இதை தொடர்ந்து மே 9ஆம் தேதி இன்னைக்கு காலையில் மாசி வீதிகளில் தேரோட்டம் நடைபெற்றதாக சொல்லப்படுதுங்க.
இதைத் தொடர்ந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு மதுரையில் பல்வேறு பகுதிகளிலும் திருமண விருந்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை காண ஏராளமானவங்க மாசி வீதிகளில் கூடியிருந்ததாகவும் சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி முன்பதிவு செய்து டிக்கெட் பெற்றவங்க மட்டுமே திருக்கல்யாணத்தை காண முடியும் அப்படிங்கிறதுனால மற்ற பக்தர்களும் திருக்கல்யாணத்தை நேரடியாக காண்பதற்காக மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி பல இடங்களிலும் LED திரைகள் வைக்கப்பட்டு நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. திரையில மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை தரிசித்தபடி வீதிகளில் அமர்ந்தும் பல பெண்கள் தாலி சரடினை மாற்றிக்கொண்டாங்க. இப்படி மாற்றுறதுனால அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுனே சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் டச் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகிற்கே தாயாக இருந்து காத்து கொடுப்பவள் அன்னை மீனாட்சின்னு சொல்லலாங்க. சித்திரை திருவிழா மதுரை மாநகரில் கோலாகலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறதுங்க. இந்த சித்திரை திருவிழாவில் மிக மிக முக்கியமான நாளாக சொல்லப்படும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் மே 8ஆம் தேதி சிறப்பான திருக்கல்யாணம் நடந்து முடிந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் திருக்கல்யாண வைபவ நாளில் நாம் பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயங்களை நம்ம செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுனே சொல்லலாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பூஜை அறையில் மீனாட்சி வழிபாட்டை சுலபமான முறையில் நம்ம எப்படி மேற்கொள்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வியாழக்கிழமை இது பெருமாளுக்கு உரிய நாளாக சொல்லப்படுகிறது. மீனாட்சியின் சகோதரர் பெருமாளுக்கு உரிய வியாழக்கிழமை இன்னைக்கு இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்று இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமிக்கு உரிய உத்திர நட்சத்திரத்தின்னைக்கு இந்த தினம் வந்திருப்பது இன்னமும் சிறப்பான ஒரு பலன்னு சொல்லலாங்க. இன்னைக்கு மே 8ஆம் தேதிங்க. இன்னைக்கு நீங்கள் திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்குங்க. அனைவருமே கட்டாயம் இந்த நாளில் நம்ம திருமாங்கல்யத்தை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வருடத்திற்கு 2 அல்லது 3 முறை மட்டுமே தாலி கயிறு நீங்கள் புதுப்பிக்க வேணுங்க. அது ரொம்பவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி மே 8ஆம் தேதி காலை 8:35 மணி முதல் 8:59 மணிக்குள்ள மதுரை மாநகரில் மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றிருக்கிறதுனே சொல்லலாம். இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் வீட்டில் இருக்கும் பெண்களும் தாலி கயிறு மாற்றிக்கொள்ள வேணுங்க. காலை 8 மணி அடிக்கும் போதே வீட்டில் பூஜை வேலைகளை எல்லாமே முடித்துட்டு மீனாட்சி திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்து உங்களால் முடிந்த நைவேத்தியம் படைத்து நீங்கள் தாலி சரடு மாற்றிக்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களை தருன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இப்போ டைம் ஆயிடுச்சு நாங்கள் மாற்றலை அப்படின்னா இந்த டைமில் கூட நீங்கள் மதியத்துக்குள்ளே மாற்றுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி எல்லா தொலைக்காட்சிகளிலும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறாங்க.
ஆகவே தொலைக்காட்சி பெட்டியின் மூலம் கூட மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை நீங்கள் பார்த்துட்டு மீனாட்சி கழுத்தில் மாங்கல்யம் ஏறிய பிறகு நீங்களும் உங்களுடைய கழுத்தில் திருமாங்கல்யத்தை எடுத்து போட்டுக்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலனை சொல்லலாங்க. அதே மாதிரி கணவர் பக்கத்தில் இருந்தால் இன்னும் சிறப்புன்னே சொல்லலாம். கணவரோட கையில் மாங்கல்யத்தை போட்டுக்கொள்ளுங்க. கணவர் பக்கத்தில் இல்லாத பட்சத்தில் வீட்டில் இருக்கும் பெரியவங்க அது கையால் இந்த மாங்கல்யத்தை கழுத்தில் போட்டுக்கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி யாருமே இல்லை அப்படிங்கிறவங்க நீங்களே உங்களுடைய கழுத்தில் இந்த மாங்கல்யத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாங்க. அதே மாதிரி அவசர அவசரமாக இந்த முகூர்த்த நேரத்திலேயே தாலி கயிறு புதுப்பித்து கழுத்தில் அணிந்து கொள்ள வேணும் என்ற கட்டாயம்லாம் இல்லைங்க. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் கரெக்டாக அது செஞ்சால் போதும். இந்த முகூர்த்த நேரத்திற்கு முன்கூட்டியே புது மஞ்சள் கயிறில் சரடுகளை கோர்த்து மீனாட்சியின் திருவுருவ படத்திற்கு முன்பாக உங்களோட மாங்கல்யத்தை வைத்து விடுங்க. மதுரை மீனாட்சியின் அருள் பெற்றதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாங்கல்யத்தை மாற்றி கொள்ளலாங்க. அதேமாதிரி உங்களோட கழுத்தில் அணிந்து கொள்ளலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செய்து வைத்த நெய்வேத்தியத்தை மீனாட்சியின் திருவுருவ படத்திற்கு முன்பாக வைத்து குடும்ப நலனுக்காக பிரார்த்தனை செய்து தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கற்பூர ஆராதி காண்பது பூஜையை நிறைவு செஞ்சு கொள்ளலாங்க. அதே மாதிரி திருக்கல்யாணம் முடிந்தவுடன் விருந்து வைப்பது நம்மளுடைய வழக்கம் இல்லையா? உங்களோட கைகளால் 2 பேருக்காவது இன்னைக்கு தினத்தில் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாங்க. அல்லது உங்களோட கைகள்லையே நீங்கள் சாப்பாடு சமைச்சும் சாப்பாடு போடலாம். அது உங்களுடைய விருப்பங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தில் மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்கு நமக்கு இருக்கும் 2 கண்கள் போதாதுங்க. அதே மாதிரி மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்ப்பவங்க வீட்டில் சந்தோஷம் நிலைத்திருக்குன்னே சொல்லுவாங்க. செல்வ வளம் அதிகரிக்க, வறுமை நீங்கும், கணவன் மனைவி சண்டை சரியாகி குடும்பத்திற்குள்ள ஒற்றுமையும் நிலவுன்னே சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி இந்த திருக்கல்யாணத்தை பார்க்கறதுனால திருமணமாகாத கன்னி பெண்கள் இந்த கல்யாண வைபவத்தை கண்டா சீக்கிரமாகவே திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்து வருதுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இதை எல்லாமே கேட்கும்போது அந்த மதுரை மாநகரில் நம்ம பிறக்கவில்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் கூட நமக்குள்ளே வர அளவுக்கு ஒரு பெருமை வாய்ந்த கோயில்னே சொல்லலாங்க. மதுரையில் பிறந்தால் மட்டும்தான் மீனாட்சிக்கு குழந்தையாக இருக்க முடியுமா? இந்த பூமியில் எந்த இடத்துல பிறந்தாலும் சரிங்க, அந்த மீனாட்சிக்கு நாமும் ஒரு குழந்தையாக தான் இருப்போம். அதே மாதிரி இன்றைய தினத்தில் திருக்கல்யாண வைபவத்தை யாருமே தவற விடாதீங்க. மீனாட்சியை தரிசனம் செய்ய முடியாதவங்க கூட தொலைக்காட்சியில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை பார்க்க வேண்டும்னு சொல்லலாங்க. நிச்சயமாக இந்த மாங்கல்ய பாக்கியத்தை நம்மளால் பார்க்க முடியல அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு அடுத்த வருடம் உங்களுக்கு அந்த திருக்கல்யாணத்தை நேரில் பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. ஒரு முறை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்ய வேண்டுதல் வைத்துவிட்டு வந்தால் மீண்டும் அவளை பார்ப்பதற்கு முன்பாகவே அந்த வேண்டுதல் மீனாட்சி அம்மன் நிறைவேற்றி வைப்பாள் என்பது பக்தர்களுக்குள்ள இருக்கும் ஒரு நம்பிக்கைன்னே சொல்லலாங்க. அந்த நம்பிக்கை பலித்தும் இருக்கிறது. மீனாட்சி அம்மனின் அருள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டும் என்ற தகவலுடன் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நிறைவு செய்து கொள்ளலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் திருக்கல்யாணத்தை பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை உங்களால் பார்க்க முடிஞ்சால் எங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் பிடிக்குன்னா மதுரை மீனாட்சி அம்மன் போற்றி, மதுரை மீனாட்சி அம்மன் போற்றி, மதுரை மீனாட்சி அம்மன் போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறத எங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. All views, thank you.